அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. மோ.கலைவாணன். இந்த பகுதியில் முத்திரைகளை பற்றி நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு முத்திரைகள் அது சிறப்புகள் என்ன, எப்படி செய்யணும், பல விஷயங்களை வந்து முத்திரைகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த முறை வந்து என்ன முத்திரை பண்ணலான்னா பிராண முத்திரைன்னு பண்ணலாம். பிராண முத்திரைக்கு இன்னொரு பேர் ஜீவ முத்திரை. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு முத்திரை வந்து பிராண முத்திரை. பிராண முத்திரை வந்து எப்படி வந்து வேலை செய்யும்னா பஞ்சபூதங்களோடு இணைந்து வேலை செய்யும். ஸோ பஞ்சபூதங்களோட ஆற்றலை வந்து உடம்புல வந்து அதிகரிக்க செய்யக்கூடியது இந்த பிராண முத்திரை. பிராண முத்திரையோட செயல்முறை விளக்கம் அப்படின்னா கட்டை விரலை நுனிப்பகுதி சுண்டு விரலையும் மோதிர விரலையும் தொடணும். இதுதான் வந்து பிராண முத்திரை. ரெண்டு கையிலையும் நம்ம செய்யணும். இந்த பிராண முத்திரையை நீங்கள் சாதாரண மடியில் வச்சுக்கலாம். பிராண முத்திரை வந்து மூலாதார சக்திக்கு தொடர்புடையது. மூலாதாரம் தான் வந்து ஆதிசக்தி இருக்கிற ஒரு இடம். அது எங்கே இருக்குன்னா முதுகுத்தண்டில் அடிப்பகுதியில் இருக்கிறது தான் மூலாதாரம். அதுதான் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஆதாரம். ஒரு மனிதனோட இயக்கத்துக்கு அடிப்படையே வந்து மூலாதாரம் நல்லா இருந்தால் தான் அவன் வந்து ஆற்றலோடு இருக்க முடியும். அந்த மூலாதாரம் வந்து பலவீனமாக இருந்தால் நோய் வாய்ப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த பிராண முத்திரை மிகச்சிறந்த ஒரு செயலை வந்து செய்யுது. நரம்பு தளர்ச்சி இருந்தாவே மன அமைதி வந்து இருக்காது. ஸோ மனதுக்கும் நரம்புக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்போது மன அமைதி இல்லைன்னா அப்போ பிராண முத்திரை பண்ணலாம். இது வந்து எந்த காலகட்டத்தில் எந்த நேரத்தில் பண்ணலான்னா எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த பிராண முத்திரை பண்ணலாம். எவ்வளோ நேரம் பண்ணணும்னா அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு மூன்று முறை பண்ணணும் இந்த பிராண முத்திரை. அப்போ தான் இது வந்து சிறப்பாக இன்னும் நல்லா செயல்படும். அதே போல் தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம் வரைக்கும் நான் பண்ணிட்டேன், எனக்கு பெரிய ஒரு வித்தியாசம் தெரியல, அதே மாதிரி தான் என்னோடய மனநிலை இருக்குன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து ஒரு பத்து நாள் இல்லாமல் நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு இந்த முத்திரையை வந்து தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். வேறு என்ன காரணங்களுக்காக இதை பண்ணலாம்னா கண் பார்வைக்கு இந்த பிராண முத்திரை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். கண்கள் வந்து இந்த விட்டமின் ஏ டிஃபிஷியன்சியால் வரக்கூடிய பிரச்சனைகள் கண்களை பாதிக்கும். அப்போது கண்கள் சார்ந்த நரம்பு பகுதிகளை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த பிராண முத்திரை வரும். அதே போல் இந்த டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து டயபெட்டிக் ரெட்டினோபத்தின்னு ஒரு கண் நோய் வரும். அந்த கண் நோய்களுக்கெல்லாம் இந்த பிராண முத்திரை மிகச்சிறந்த உதவியை செய்யுது. இந்த பிராண முத்திரை செய்யும்போது ஆன்மீக வளர்ச்சி ரொம்ப அதிகமாக வருது. ஸோ ஆன்மீகத்துக்கு பயிற்சி பண்ணுறவங்க என்ன மாதிரி முறையில் ஒரு கற்பனையாக பண்ணணும்னா பிராண முத்திரை வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கொண்டு ஒரு மரத்தை வந்து கற்பனை பண்ணிக்கணும். ஸோ மூச்சை உள்ளே இருக்கும்போது மரத்தோட வேர்களுக்கு அதோட சக்திகள் வந்து கிடைப்பதாகவும், மரத்தோட அந்த வேர் பகுதி எல்லா பூமியில் எல்லா பகுதிகளும் சென்று அடைகிற மாதிரி வலிமையாகிற மாதிரி அந்த வேர்களை வந்து நம்ம கற்பனை பண்ணணும். அதே மாதிரி மூச்சு வெளியே விடும்போது வெளியே, அதாவது மரக்கிளைகள் வந்து மிக அளவுக்கு மரம் மிகச்சிறப்பாக வளர்ச்சி அடைந்து அந்த ஆற்றல் வானத்து வரைக்கும் போய் சேர்ற மாதிரி இந்த மூச்சு வெளிவிடும் போது கற்பனை பண்ணிக்கணும். ஸோ மரத்தை கற்பனை பண்ணி நம்ம செய்யும்போது நம்ம உடம்பும் மனமும் நம்ம ஆன்மாவும் பலமடையும். இந்த மாதிரி முறையில் ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைய வேண்டியவங்க இந்த ஒரு பயிற்சியை வந்து பிராணமுத்திரையோடு சேர்ந்து பண்ணும்போது மிக அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இதில் இருக்குது. ஏன்னா முத்திரைகள் வந்து பிரபஞ்சத்தோடு நம்மளை வந்து தொடர்பு படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து அதுக்கு உண்டு. ஏன்னா பஞ்சபூதங்கள் ஆனது தான் பிரபஞ்சம். நம்ம அஞ்சு விரல்களும் பஞ்சபூதத்தோடு தொடர்புடையது. அப்போ இந்த முத்திரைகள் வந்து கைகளால் செய்யப்படக்கூடிய ஆசனம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிராண முத்திரை செய்யும் போது ரொம்ப எளிதாகவே இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு நமக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம கண்டிப்பாக பெற முடியும். பிரார்த்தனைகள் நம்ம செய்யலாம். நமக்கு என்ன தேவையோ அதை நினச்சி இந்த முத்திரைகள் செய்யலாம். ஏன்னா வந்து கவலைகளோ மனக்குழப்பங்களோ கண்டிப்பாக வந்து ஒரு மனுஷனை வந்து பாதிக்குது. அப்போது இந்த பிராண முத்திரை செய்யும்போது எந்த விதமான மன பிரச்சனைகள் இருந்தாலும், மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன சோர்வு, இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த பிராண முத்திரை செய்யும்போது அதில் வந்து நம்ம வெளியே வர முடியும். ஸோ அந்தளவுக்கு சிறப்பானது இந்த பிராண முத்திரை. தொடர்ந்து செய்யுங்க. இதோட பலனை வந்து வெகு சீக்கிரத்தில் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.